சுகாதார பணியாளர்களின் கோவிட் நைன்டீன் டாஸ்க் ஃபோர்ஸில் உங்களை வரவேற்கிறோம். கர்ப்ப காலத்தில் கோவிட் நைன்டீனை சமாளிப்பது பற்றி இன்று நாம் பேசுவோம். கர்ப்பிணி பெண்கள் கோவிட் நைன்டீன் உள்ளிட்ட வைரசுகள் மற்றும் நோய்களிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை நீங்கள் சந்திக்கும்போது கோவிட் நைன்டீன் தடுப்பு பற்றி அவர்களிடம் பேசுவதை உறுதி செய்யுங்கள். இதன் பொருள் கோவிட் நைன்டீன் தடுப்புக்கான நமது நான்கு படிகளை பின்பற்றுதல். கர்ப்பமாக இல்லாதவர்களைக் காட்டிலும் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு கோவிட் நைன்டீன் காரணமாக கடுமையான நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதையும், சிகிச்சையை விட தற்காத்துக் கொள்வதே சிறந்தது என்பதையும் அவர்களுக்கு விளக்கவும். கூடவே தடுப்பூசியின் இரண்டு டோசுகளையும் கண்டிப்பாக பெற வேண்டும் என்பதை கர்ப்பிணி பெண்களிடம் விளக்கவும். கர்ப்பிணி பெண்களுக்கும் அவர்களின் குழந்தைகளுக்கும் தடுப்பூசி பாதுகாப்பானது. முழு குடும்பமும் தடுப்பூசியின் பரிந்துரைக்கப்பட்ட டோசுகளை போட்டுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துங்கள். கோவிட் நைன்டீன் மூலமான தீவிர நோய் மற்றும் இறப்புக்கு எதிராக இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கர்ப்பிணி பெண்ணிடமும் அவரது குடும்பத்திடமும் அவருக்கு உடல்நிலை சரியில்லாதது போல உணர்ந்தால், காய்ச்சல், இருமல் அல்லது சுவாசிப்பதில் சிரமம் போன்ற அறிகுறிகள் இருந்தால் அவர்கள் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும். நேரம் கடத்தக்கூடாது. உங்கள் எண், ஏஎன்எம் எண், மருத்துவமனை மற்றும் ஆம்புலன்ஸ் எண் ஆகியவை எல்லா கைபேசிகளிலும் சேவ் செய்யுமாறு கர்ப்பிணி பெண் மற்றும் குடும்பத்தினரிடம் கூறுங்கள். இரட்டை முகமுடிகளை அணிவது மற்றும் மற்றவர்களிடமிருந்து ஆறு அடி இடைவெளியை பராமரிப்பது மட்டுமல்லாமல், கர்ப்பிணி பெண்ணும் அவரது குடும்பத்தினரும் பொது இடங்களுக்குச் செல்லும்போது நெரிசலான இடங்களை தவிர்க்க வேண்டும். சுவாச சுகாதாரத்தை கடைபிடிக்க வேண்டும். இதன் பொருள் அவர்கள் இருமும் போது அல்லது தும்மும் போது முழங்கை மடிப்பால் அல்லது டிஷ்யூவால் தங்கள் வாய் அல்லது மூக்கை மூட வேண்டும். பின்னர் பயன்படுத்திய டிஷ்யூவை உடனடியாக குப்பை தொட்டியில் போட வேண்டும். நெரிசலான அல்லது மூடிய உட்புற இடத்திற்குள் செல்லும்போது அவர்கள் ஜன்னலை திறக்க வேண்டும் அல்லது காற்றோட்டமான இடத்தில் நிற்க வேண்டும். கூடவே இரட்டை முகக்கவசம் மற்றும் ஆறு அடி இடைவெளியை பராமரிக்க வேண்டும். எல்லா ஏஎன்சி சோதனைகளுக்கு செல்வது முக்கியம் என்பதையும், அவர்கள் எந்த அப்பாயின்மெண்ட்டுகளையும் தவற விடக்கூடாது என்பதையும் கர்ப்பிணி பெண்ணுக்கும் குடும்பத்தினருக்கும் நினைவூட்டுங்கள். மேலும் குழந்தை பிறந்த பிறகு கோவிட் நைன்டீன் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை பின்பற்றி பிரசவத்திற்கு பிறகான எல்லா அப்பாயின்மெண்ட்டுகளுக்கும் செல்ல வேண்டும்.
உறுதிப்படுத்தப்பட்ட அல்லது சந்தேகிக்கப்படும் கோவிட் நைன்டீன் தொற்று உள்ளவர்கள் உட்பட எல்லா கர்ப்பிணிப் பெண்கள் மற்றும் குழந்தைகளும் மனநல பாதுகாப்பு உட்பட பிரசவத்திற்கு முன்பும் பிரசவத்தின் போதும் அதன் பின்பும் உயர்தர பராமரிப்புக்கான உரிமையை பெற்றுள்ளனர். அவர்கள் ஏதேனும் ஒதுக்கி வைத்தல் அல்லது பாகுபாடுகளை எதிர்கொண்டால் புகார் அளிக்க வேண்டும். கோவிட் நைன்டீன் இருப்பது சந்தேகிக்கப்பட்டாலோ அல்லது உறுதிப்படுத்தப்பட்டாலோ சுகாதார பணியாளர்கள் தங்களுக்கும் மற்றவர்களுக்கும் தொற்று அபாயத்தை குறைக்க தேவையான எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும். கை சுகாதாரம், கையுறைகள், கவுன் மற்றும் மருத்துவ முகக்கவசத்தை பயன்படுத்த வேண்டும். ஒரு சூழ்நிலையை எவ்வாறு சமாளிப்பது என்று உங்களுக்கு தெரியாவிட்டால் உடனடியாக ஏ என் எம் அல்லது மருத்துவரின் ஆலோசனையை பெறுங்கள். நேரம் கடத்தாதீர்கள். இந்த விவரங்களை அனைவருக்கும் கொண்டு சேருங்கள். ஏனென்றால் நமது புத்திசாலித்தனம் மற்றும் வலிமையால் மட்டுமே கோவிட் நைன்டீனை விரட்ட முடியும். முகக்கவசம், சோப்பு, ஆறு அடி இடைவெளி, தடுப்பூசிகள். பாதுகாப்பு கவசத்தின் இந்த நான்கு தூண்கள் மட்டுமே நம்மையும் நம் சமூகத்தையும் கோவிட் நைன்டீனிலிருந்து பாதுகாக்க முடியும். பாதுகாப்பாக இருங்கள், மற்றவர்களை பாதுகாத்திடுங்கள். மேலும் விவரங்களுக்கு சுகாதார பணியாளர்களுக்கான கோவிட் நைன்டீன் டாஸ்க் ஃபோர்ஸின் மீதமுள்ள படங்களை பாருங்கள்.